இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னாக்கா கன்னி டாகுங்க, சேல்ஸுக்கு உள்ளது தான். இதோடது வந்து பார்த்தீங்கன்னா இது கன்னி டாகு 7 மாதம் கொண்ட அந்த டாக் வந்து சேல்ஸ் போட்டிருக்கோம். இது எங்கே இருக்குனாக்கா லொக்கேஷன் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர், சிங்காநல்லூர்லேருந்து பட்டணம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. நம்ம வீட்டிலேயே இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணி நம்ம வந்து எடுத்த குட்டி தாங்க. இது வந்து இப்போ சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். 7 மாதங்க. இதுக்கு எல்லா வகையான தடுப்பூசி எல்லாம் போட்டாச்சுங்க. இதோட ப்ரூஃப் எல்லாமே டாக்டரோட சர்டிஃபிகேட்டு, டாக்டர் கொடுத்த அந்த வேக்சினேஷன் புக்கு எல்லாமே இருக்குது. இது 7 மாதம் குட்டிங்க. கிட்டத்தட்ட 16லேருந்து 18 இன்ச்சு இருக்குங்க. நல்லா ஊக்க ஜாக்கமாக இருக்குங்க. இது வந்து மேல் டாகுங்க, ஆண்குட்டி. 12,000 ரூபா அதோட விலை. விலை வந்து 12,000 ரூபா. தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணி இதோட என்கொயரி பண்ணி நேரில் வந்து குட்டியை பார்த்து எடுத்துங்க. நம்ம வந்து டெலிவரியோ எதுவுமே கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி எதுவுமே கிடையாது, டெலிவரியும் கிடையாது. டேரெக்டாக நேரில் வந்து பார்க்குறவங்க வந்து எடுத்துக்கங்க. அதேமாதிரி கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க, இப்போ அன்னூர், திருப்பூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இதுமாதிரி நியர்பை இருக்கிறவங்க சொல்லுங்கள். அவங்களுக்கு வேணால் நம்ம வந்து டெலிவரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கேஷ் வாங்கிக்கலாம். அது கன்ஃபார்மாக வேணும் அப்படிங்கிறவங்க டைம் யூஸ் பண்ணி டைம் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்காங்க தயவு செய்து. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்தமாக நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபீட் பண்ணி வீட்டில் வச்சு எடுத்தது தான். இதோட தாய்க்கு வந்து 5 குட்டி போட்டது. அதில் ஒரு குட்டி நம்ம நிப்பாட்டி வச்சிருந்தோம். இப்போ 7 மாதம் ஆச்சு. இப்போ எதனால் இது கொடுக்குறேனாக்க, அடுத்தது இதனோட தாய் வந்து ஹீட்டுக்கு வந்து இப்போ மேட்டிங் பண்ணியிருக்கோம். அடுத்தது குட்டி போட போது அதனால் நம்ம வீட்டில் வச்சு வளர்க்க இதுக்கானது இடம் போக்குவரத்து இல்லை. அதனால் இதை இப்போ கொடுக்குறோம். குட்டி நல்லா ஒரிஜினாலிட்டிங்க, பக்கா பியூர் வந்து ஒரிஜினல் கன்னி உங்களுக்கு சிப்பிப்பாறை அப்படிங்கிற டாக்கில் பக்கா பியூர் ஒரிஜினலுங்க. இதோட கால் கை எல்லாமே நல்லா ஊக்கம் வாட்ட சாட்டமாக இருக்கும். அதோட மூக்கு வாய் எல்லாம் மடிக்காதுங்க, ஒரிஜினலுங்க. குட்டியோட விலை வந்து 12,000 ரூபா. இது ஆண் குட்டிங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா விலை எதுவுமே குறைக்கப்படாது, ஒரே விலை, ஃபிக்ஸடு விலை தாங்க, 12,000 ரூபா. தேவைப்படுறவங்க கால் பண்ணி பார்த்துட்டு நேரில் வந்து கூப்பிடுங்க. நம்மளுடைய நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குது. உங்களுக்கு நேரில் வந்து பார்த்து டாகை வந்து பிடிச்சிருந்தா எடுத்துங்க. விலை 12,000 தான். சிங்காநல்லூர் கோயம்புத்தூர், உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து சிங்காநல்லூர், சிங்காநல்லூர்லேருந்து பட்டணம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வீட்டிலேயே வச்சு ஃபீட் பண்ணி இது எடுத்த குட்டி தான். குட்டி பாருங்கள், நல்லா ஒரிஜினாலிட்டிங்க. சார்பு, மூக்கு, காது, வால், அதோட கால் எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குங்க. நாய் நல்லா சைனிங்காக இருக்குங்க. பிளாக்கு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது கன்னி டாகு. இது வந்து பார்த்தீங்கன்னா கன்னி டாகு 7 மாதம் வந்து முடிஞ்சிருக்குங்க. அதுக்கான ப்ரூஃபு, பர்த்து எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம வந்து ஃபீட் பண்ணி தான் இந்த குட்டி எடுத்தது. இது கூட பிறந்தது மொத்தம் அஞ்சு குட்டி. அதில் 4 நம்ம சேல் பண்ணிட்டோம். இது ஒன்று மட்டும் நம்ம நிப்பாட்டி வச்சுருந்தோம். இந்த ஒன்று விற்க காரணம் என்னன்னாக்கா, நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இப்போ வரக்கூடிய மேட் பண்ண குட்டி போட்டுச்சுன்னா அதில் வந்து நம்ம வந்து ஃபீமேல் குட்டி வந்து நிப்பாட்டிக்கலாம், நிப்பாட்டி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த மேல் குட்டியை கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் பிடிச்சிருக்கவங்க டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வந்து பார்த்துட்டு டாக் எடுத்துங்க. வால்லாம் பாருங்கள், ஒரிஜினாலிட்டி, ஒரிஜினல் சிப்பிப்பாறை கன்னி டாகு, ஒரிஜினல் குட்டிங்க. இது எந்த ஒரு இதுவுமே இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து சேல்ஸுக்கு தான் போட்டிருக்கோம். சேல்ஸுக்கு தான் இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி. டைம் வேஸ்ட் பண்ணாங்க. உங்களுக்கு பிடிச்சவங்க கால் பண்ணி வந்து கேட்டு வாங்கிக்கங்க. பாருங்கள், இது குட்டியாக இருக்கும்போது எடுத்த வீடியோங்க. இது கூட போட்டால் 5 குட்டி இது இருக்குங்க.
இது மாதிரி 5 குட்டி இதோட போட்டது. அதில் 4 குட்டி சேல் பண்ணிட்டு இந்த குட்டி தான் நம்ம நுப்பாட்டி வச்சு வளர்த்ததுங்க. இவ்வளோ மேலும் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்கள். நாய் வளர்ப்பதை பற்றி, நாய் பண்ணைகளை பற்றியும், நாய் எவ்வாறு வந்து செலக்ட் பண்ணி அதை வீட்டில் வளர்க்கலாமா தோட்டத்தில் வளர்க்கலாமா, அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு நாய் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு மக்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா திணிச்சு கொடுத்துட்ருக்காங்க. அதெல்லாம் ஏமாறாமல் நீங்கள் கரெக்டாக பார்த்து எப்படி வாங்கணும், அதை எப்படி வளர்ப்பது, முதல்ல வளர்க்குறதுக்கு முதல்ல வாங்கிட்டு போய் வீட்டில் விட்டால் பழைய சோறு போட்டால் குடிச்சிருங்க சாப்பிட்றோம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லது தாங்க. பட் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் வீட்டில் எல்லாருக்கும் இதை வந்து பிடிச்சிருக்கணும். அதே மாதிரி இதுக்கு கரெக்டாக நேரத்துக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா யூரின் போகிறதோ மோஷன் போகிறதோ சாப்பாடு கொடுக்குறது எல்லாமே தெளிவாக பண்ணாதான் நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டாகாக நீங்கள் வந்து ரெடி பண்ண முடியும், வளர்க்க முடியும். அதேமாதிரி வீட்டில் உள்ளவங்க லேடிஸுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒத்துழைக்க வேண்டும். அதுதான் மெயின். நீங்கள் நாய் வளர்க்க போகிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, லேடிஸ் வந்து ஒத்துழைக்கணும். அடுத்தது நீங்கள் நாய் வாங்கலாமா வேண்டாமாங்கிறத முடிவு பண்ணி இந்த டாக் வேணுங்கிறவங்க நம்மளுடைய நம்பர் டிஸ்பிளேல இருக்குது, கால் பண்ணிட்டு நீங்கள் வாங்க. கண்டிப்பாக டாக் வந்து கம்பல்சரி 12,000 ரூபாய்க்கு குறைஞ்சி தரப்படாதுங்க. நேரில் வந்து பார்த்து எடுத்துங்க. விலை 12,000 ரூபா. முக்கியமாக எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ ஃபஸ்ட்டு ப்ரிப்பரேஷன் முக்கியத்துவம் கொடுத்து வர்றவங்களுக்கு டாகை வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி மேக்ஸிமம் 10 to 15 டேஸில் வந்து கொடுத்துருவோம். அதுக்கானது உங்களுக்கு நான் டாக் சேல் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் வீடியோ போடுறேன். அதனால் நன்றி, வணக்கம். நம்ம நம்பர் டிஸ்பிளே இருக்குது, கால் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கிங்க. இந்த டாக் வந்து சேல்ஸுக்கு தான். அதோட பிறந்த குட்டி தாங்க இந்த 5 குட்டியும். அதில் ஒரு குட்டி நம்ம நுப்பாட்டி வச்சு வளர்த்தது தாங்க. இடம் கோயம்புத்தூர் சிங்காநல்லூர்லேருந்து பட்டணம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வச்சு ஃபீட் பண்ணி எடுக்கப்பட்ட டாக் தாங்க இது. நன்றி, வணக்கம்.